ஓம் சரவணப அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும் நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது அதனால் எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏற்கன சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லெய் எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல் கொள்ளு நான் சொன்ன மாதிரியே நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்புடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி நிறைய குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் ரிஷவராசி ரிஷபலகனத்திற்கான இந்த தமிழ் புத்தாண்டு பாதங்களில் காணவிருக்கிறோம் இந்த ரிஷவராசி கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு ரோகிணி நான்கு பாதங்கள் மிருகசீரிஷம் மூன்று இரண்டு பாதங்கள் இருக்குது ரிஷவராசிக்கு இந்த வருடம் வந்து மிக அருமையான வருடம் நிறைய வந்து நல்ல பலன்கள் சாதகமற்ற பலன்கள் நடைபெறும் அப்படிலாம் நிறைய பயமுறுத்தினாலும் இதை கடந்து வாழ்வில் சாதிக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசின்னு சொல்கிறோம் ஏன்னா கிரகங்களின் அமைப்பு நகர்வுகள் அந்த ராசிக்கு ரொம்ப ஆப்டாக ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் பதினொன்றில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் நன்மை செய்யும் இந்த பதினொன்று வந்து அந்தளவுக்கு வந்து ஒரு லாபத்தை தரக்கூடிய இடம் சொல்லலாம் இந்த காலகட்டம் எங்களுக்கு யோகரான சனீஸ்வர பகவான் பதினொன்றில் அமர்ந்திருக்கிறார் பெரும்பாலும் நான் நிறைய நான் என்னுடைய பதிவுகளை சொல்லுவது என்னவென்றால் இந்த சனி வந்து பதினொன்னெல்லாம் தொடர்பு கொள்ளும்பொழுது ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு நல்லா வந்து வாழ்ந்துட்டேன் நிறைவாக வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா சனினாலே நேம் ஃபேம் ஹெல்த்து வெல்த் அத்தாரிட்டி சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல் அதையும் சொல்லக்கூடியது கண்ணை மூடி கண்ணை திறக்கணும்னா சனி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் அந்த மாதிரி சனி உங்களுக்கு ரொம்ப அருமையாக அமர்ந்திருக்கு ஒரு ஆசையே பார்க்குறாரு அப்போ எப்பேற்பட்ட பேர்ப்புகள் அங்கீகாரம் நான் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறா கூடிய ஆளுன்னா இந்த காலகட்டம் மிக பெரிய சாதனைகளை வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் உழைப்பு மட்டம் தளராமல் ஊக்கமுடன் போடும்பொழுது மிகப்பெரிய அசாதாரண வெற்றியை பெற்றுடுவீங்க இந்த காலகட்டம் நிறைய பணம் வரும் ஏன்னா குருஸ் நல்ல ஸ்தான பலத்தோடு உங்களுக்கு வந்து அமர்ந்துருக்கிறார் ரெண்டில் உட்காரும்போது சிலரே பணமாக அன்னாட செலவுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோமா காசு கிடைக்குமான அந்த பாக்கெட்டை வந்து தடவி தடவி பார்ப்பேன் இப்போ கட்டு பழத்துக்கு சொந்தக்காரர் ஆகிடுவீங்க குரு பொறுத்த வரைக்கும் அவன் கட்டுப்பட முடியும் நேற்று வரைக்கும் பார்த்தங்க அவன் வந்து இந்த ஒரு சைக்கிளுக்கு வாடகை கூட கொடுக்க முடிலாங்க இன்னைக்கு பார்த்தா ஆடிக்காரில் பெரிய அம்பானி மாதிரி வந்து இறங்கினான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூழல்லாம் திரீர அதிர்ஷ்டம் யோகம்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் யோக கிரகம் வந்து இப்போ ராகுவோட கூட்டணி வைத்திருக்குது அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் அந்த லாட்ரி இந்த ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் இந்த ஒரு அதிர்ஷ்டத்தை சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க ஒரு அறிவுபூர்வமாக ஒரு தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு கெயின் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா இது வரைக்கும் திருமணம் ஆவாதவர்களுக்கு திருமணம் நல்லா வந்து ஒரு பொன் பொருள் சேர்க்கை உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெருகுவது நல்லா வந்து ஒரு தொழில் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு சாதனைகளை செய்யக்கூடியது உங்கள் தனித்திறமை வெளிப்படக்கூடிய இடம் சொல்லிடலாம் இது வரைக்கும் உடலில் வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் தசா புத்திலாம் சிறப்பு இல்லைனாங்க அந்த ஆரோக்கிய குறைபாடையும் கொஞ்சம் பார்த்துட்டோம் ஒரு டைஜன் சார்ந்த பிரச்சனை இருக்கும் அதே போல நம்மளுக்கு ஒரு இறந்த சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் பார்த்துக்கணும் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அதனால உடல் ஆரோக்கியமாகவும் ஆகும் ஒரு சிலருக்கு உடல் பாதிக்கும் அப்புறமா ஆரோக்கியமாக இருக்குதுன்னு சொல்றீங்க எனக்கு உடல் பாதிக்குதுன்னு கேட்கும்போது அந்த தசா புத்திகள் சிறப்பாக இருக்காது அதை மட்டும் தான் கொஞ்சம் ஏன்னா எட்டு பதினொன்று வந்து வந்து ரெண்டில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கறாரு கூட சனியுடைய பார்வையும் அந்த இருக்குது தீர்த்து குடிச்சிரும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் நம்மளுக்கு இது வரைக்கும் இருந்த வழி வேதனைகளை நடக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடியவர் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் இருக்கும்போது அப்போதான் கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கேர் வச்சுக்கோங்க ஏன்னா ஒரிஜினல் சக்கர ஒரிஜினல் பன்னெண்டு விரயத்தில் வந்து இங்கே சனீஸ்வர பகவானுக்கும் அதனால் டேக் கேர் அப்படின்னு வந்து கொஞ்சம் இங்கே ஸ்ட்ராங்காக வலியுறுத்தப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் நிறைய வந்து என்ன சொல்கிறீங்க உங்களுக்கான ஒரு தொழில் பேர்ப்புகள் அங்கீகாரம் இல்லைன்றவங்களுக்கு நல்லா சிறப்பாக வந்து ஒரு பேர்ப்புகள்லாம் கிடைப்பது நல்ல வந்து வருமானம் நான் ஏற்கனவே சொன்னாமல் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லை வந்து ஒரு அழகு துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லை வாக்கால் தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு அந்நியர்கள்லாம் திடீர்னு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க வேற்று மொழி மதம் பேசுபவர்கள் அவர்களால் ஒரு ஆதாயம் கிடப்பதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் அமேசிங்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் தெரியா வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது ரிஷபத்துக்குன்னா அப்புறம் ரிஷபம் என்ன செய்யலாம் உழைப்பை ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப தீவிரமாக போடும்பொழுது உங்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாய் உங்களை அனைத்து வகையிலையுமே ரொம்ப நான் தான் இப்படின்னு சொல்லிட்டேன் ஜாக் பாட் பெறுபவர்கள் கோடிஸ்வர யோகம் பெற்றவர்கள் இந்த ரிஷபம்னு சொல்வாங்க ஏன்னா அவர் கேட்ட மாதிரி ராகு கிரக வைப்புகள் பாருங்கள் ராகு பத்தில் சனி பதினொன்றில் நம்மளுக்கு குரு ரெண்டில் எவ்வளோ அட்ட ஒரு அட்டகாசமான அமைப்பு ஏதான பிரச்சனை இருந்துச்சுன்னா வந்தால் கூட குரு வாங்கி அதை வந்து ஸ்மாஷ் பண்ணி போட்டுருவாங்க டஸ்ட்பின்ல அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஒரு நகர்வுகள் ரிஷப ராசிக்கு குழந்தை பாக்கியம் இது பெண்களுக்கு வந்து எனக்குன்னே நான் எதுவும் பண்ணிக்கல செய்யலை எனக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம்லாம் இல்லை அப்படின்னு நாங்கள்லாம் இதுக்குலாம் சும்மா சின்னதாக ஒரு வீட்டில் சுயதொழில் மாதிரி பண்ணுவீங்க ஒரு விளையாட்டுத்தனமாக நீங்கள் பண்ணுற ஒரு குக்கிங்லேயே இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அழகு கலை மாதிரி பண்ணுவீங்க நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்த் டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க அது மிகப்பெரிய ஒரு பூமாக்கி உங்களை மிகப்பெரிய ஒரு லைம் லைட்டில் காட்டிவிடும் அப்புறம் மீடியா நீங்கள் நல்லா பேசப்படுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் எந்த நம்ம பேசப்பட போகிறோம் மீடிய லைம் லைட்டில் வந்து தெரிய வருவீங்க அதெல்லாம் எங்கள் உங்களுடைய செயல்பாடு தான் பத்தாம் இடம் வந்து செயல்பாடு இப்போ உங்கள் செயல்பாடு எது வழியாக அந்த நீங்கள் புகழ்பெற போகிறீங்கன்னு பார்க்கணும் நல்ல விஷயமா இல்லை சாதகமற்ற விஷயமா லைம் ஒரு புகழ்பெறது லைம் லைட்டில் வருவதில் ரெண்டு பேர் முறையிலேயே வரலாம் அப்போ நம்ம எதை கொண்டு தீர்மானிப்பது நம்மளுடைய செயல்பாடு ரிஷபம் ரிஸ்க் எடுத்து வந்து வெற்றி பெறக்கூடிய காலமாக அப்படின்னா ஈஸியாகவே வெற்றி பெறலாம் உங்கள் செயல்பாடுகள் திட்ட வடிவமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அயராது உழைப்பு கொஞ்சம் கூட வரணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ரொம்ப நானும் இருக்கிறேன் ஏன்னா பதினோராம் இடத்துல இருந்தாலும் ஆசையை பார்க்குறாரு அப்போ இது வரைக்கும் இருந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் கூட அவங்களுக்கு வந்து நீங்கி ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு கொடுத்துரும் வண்டி வாகனங்களில் அதே போல் ஒரு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எப்போ தசா சிறப்பு இல்லாத போது கொஞ்சம் கூடுதல் கவனம் உறவுகிட்டேயும் கொஞ்சம் அப்படியே ஒரு லாபகமாக கடந்து வந்திருக்கேன் இந்த வருடம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் நம்முடைய பெருமாளை வழிபடுவது நிறைய காரியங்கள்லாம் தடைபடுதுமா அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜருடைய பூத உடலை வந்து பார்த்துட்டு வருவது இல்லை வெள்ளிக்கிழமைகளில் நல்லா அலங்கரிக்கப்பட்ட அம்பாலை பார்த்து கொண்டு வருவது அந்தாதி வரக்கூடிய அறுபத்தி ஒன்பதாவது பாடல் தனம் தரும் தரும் ஒரு நாளும் தளர்வறியாக மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நலனை எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்கொழிலால் அபிராமி கடை கண்களே அந்த பாலை பாடி கொண்டு வரும்பொழுதும் கனகதாரா சௌத்திரம் வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில ஓடவிட்டு கேட்டுக்கொண்டு வரும்பொழுதும் மிகப்பெரிய அபரிமிதமான செல்வ வளமையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் சர்வ சம்பத்துகளையும் பெறக்கூடிய ராசி ரிஷப ராசி இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ரிஷபராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் புத்தாண்டில் பன்னிர ராசிக்காரர்களும் ஒரு என்னமாக பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் அப்புறம் ஆகிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரையும் பொருள் விரயம் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவரையும் அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்கிற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் இயன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கி செயல்படுத்தும் போது அம்மா நிதியெலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சூழலன்றும் உடல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் முன்னூட்டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாதப்பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழும் மகிழும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எங்கே குறையுது நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அண்ணும்போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் ஒரு இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்கில் கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரி அடுத்த உயிரிலே நேசிக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆரா கடயமாக ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோளறுப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகிரகங்களை நம்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளென் செய்யும் என்னை தான் செய்யும் என நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசரே தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடும் போ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கயற் கிரகப்பயிற்சி நடந்தாலும் மூன்று கிரகப்பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவகிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னிரோடு ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் நம்ம பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இளையருளால் அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கைக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் கொடுத்து கொள்ளலாம் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு